ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய சத்தியத்தில் நாம் நடக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது நம்மை எப்போதும் கழுவப்பட்டவர்களாகவும் கறையற்றவர்களாகவும் தூய்மையானவர்களாகவும் காத்துக்கொள்ளும். நிலக்கரி சுரங்கம் இருக்கும் பகுதியில் வேலை செய்பவர்கள் மீது அந்த நிலக்கரியின் தூள் கரும்பொடியாக அவர்கள் மேல் படிந்திருக்கும். அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கும் வீடுகள், செடி கொடிகள் என அனைத்திலும் அந்த கருப்பான தூள் படிந்திருக்கும். ஆனால் அதன் மத்தியில் ஒரு சிறிய செடியில் பூத்த மலர் வெண்மையான நிறத்தில் இருந்தது. காரணம் என்னவென்று பார்க்கும்போது அந்த பூவினுடைய இதழ்களில் ஒரு விதமான திரவம் இருந்தது. அந்த திரவம் அந்த கருப்பு தூள் படிவதை தடுத்து கொண்டிருந்தது. தேவ பிள்ளைகளே, தேவன் இப்படிப்பட்ட வெண்மையான பூக்களை மிகவும் அழுக்கடைந்த இடத்தில் சிருஷ்டித்து அந்த கருமையான தூள் படியாமல் காப்பாராயின், சிருஷ்டிப்புகளில் விசேஷமான சிருஷ்டிப்பாகிய நம்மை அதைவிட அதிகமாக பாதுகாப்பது நிச்சயம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தமானது அவருடைய வருகையில் நம்மை கறைத்திரையற்றவர்களாய் அவரை சந்திக்கும்படி நம்மை பாதுகாத்து வழிநடத்தும். எனவே தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார் என்றால் நமக்கு தேவையான அனைத்துமாக அவர் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அதை உணர்ந்தவர்களாய் இருப்போமானால் நாம் எதை குறித்தும் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.